நான் ஒரு பெண்ணை சந்தித்தேன். அந்த பெண் சொல்லுது, அம்மா நல்லா படித்தா நல்லா வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம்மா, நல்லா படித்தா நல்லா வருவாங்க. நான் நல்லா படித்தேம்மா, காலேஜ் வரைக்கும் நல்லா படித்தேம்மா. ஓகே, நல்லா காலேஜ் ஃபஸ்ட்டெல்லாம் எடுத்தேம்மா, சந்தோஷம். எனக்கு ஒரு திருமணம் பண்ணி வச்சாங்கம்மா. ஓகேண்ணா. ஒரு 2-3 வருஷத்துலேயே அவர் எவ்வளோ மோசமானவர், நிறைய கடன் வாங்கியிருந்தார், நிறைய குடிப்பழக்கத்துக்கு இருந்தாருன்றதை நிறைய விஷயங்கள் ஒன்றொன்னா எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஓகேண்ணா. வாழ்க்கை அப்படியே ஸ்தம்பிக்க ஆரம்பிச்சிச்சுமா. ஓகே, நானும் புரண்டு மீண்டு எழுந்து நிறைய கஷ்டங்கள்லாம் பட்டு அந்த கடனெல்லாம் அடைச்சேன். ஓகேண்ணா. ஒரு 10 வருஷம் கழித்து பெரிய நோய்க்குள்ளே ஆனார். சரி, அதுக்கப்புறம் மறுபடியும் இருக்கிற நகைங்க பணத்தை எல்லாத்தையும் அடகு வச்சு வச்சு அவருக்கு செய்ய வேண்டிய செலவுகள் அத்தனையுமே ஒரு 5 வருஷம் பண்ணேன். சரி, இறந்துட்டாரு. சரி, இப்போது என் வாழ்க்கை எதை நோக்கிமா போகுது? நல்லா படித்தா நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்லா படித்து வந்தேன்னா, அதாவது நல்லா படித்தது என் தப்பா, இல்லை அப்பா அம்மா சொல்லி கேட்டு அந்த மனிதரை கல்யாணம் பண்ணிக்கிறது என் தப்பா, இல்லை அந்த கடனை அவர் சுமக்கிறாரே நான் தலையில் எடுத்துக்கிட்டு சுமந்தேன் பாரு, அது என்னுடைய தப்பா, இல்லை கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் அவர் மீண்டு எழுந்து வருவார் வருவாருன்னு பார்த்து அவர் இப்போ என்னை விட்டுட்டே போயிட்டார். அப்போ என் வாழ்க்கை எதை நோக்கி போகுது? இதை நான் செஞ்ச தவறு தான் என்ன? சரி, இது எல்லாம் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவித்து வந்தேன். ஆனால் அவர் இறந்த உடனே இந்த உலகம், இந்த சமுதாயம் எந்த விஷயத்துலையுமே என்னை நுழைக்காம புறம் தள்ளுது, எதுலேயும் அட்டன் பண்ண விட மாட்டேங்குது. இதில் நான் செஞ்ச தப்பு தான் என்ன அப்படின்னு அந்த பெண்மணி என்கிட்ட கேட்குறாங்க. நான் என்ன பதில் சொல்ல முடியும்? ஏன்னா அந்த பெண் எந்த தவறுமே செய்யலை, செஞ்சது எல்லாமே அந்த ஆண், இந்த சமுதாயம். இப்போ அந்த பெண்ணுக்கான பதில் நாம் என்ன கொடுக்க முடியும்? நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க.